السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய வேத வரிகளையும் அவனுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளையும் அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற உன்னத நோக்கத்திற்காக இந்த நேரத்தில் நாம் எல்லாம் அல்லாஹுடைய இல்லத்திலே தற்பொழுது அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே திருமறை குரானிலேயே மிகவும் முக்கியமான ஒரு மகத்தான ஒரு வசனம் குறித்து இன்றைய உரையில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, அந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய முழுமையான இலக்கணத்தை சொல்லி காட்டுகின்றான். அந்த வசனம் சூரத்துல் பக்கராவில் இருக்கிறது. அந்த வசனத்தை நம்மில் பெரும்பாலானோர் மனனம் செய்து அவ்வப்போது ஓதக்கூடிய மக்களாகவும் இருந்து வருகின்றோம். இந்த வசனங்கள் குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பல்வேறு சிறப்புகளை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த செய்தியைத்தான் இந்த உரையில நாம் பார்க்க இருக்கிறோம். முஸ்லீம்ல ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஆறாவதாக பதிவுப்பட்ட ஒரு செய்தி. முஸ்லீம்ல ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஆறு. இந்த செய்தியை வந்து அபுல் முந்திர் என்று சொல்லக்கூடிய சஹாபி அறிவிக்கிறாங்க. ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அபுல் முந்திரை சந்திக்கிறாங்க. அப்படி சந்திக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் அபுல் முந்திரை பார்த்து கேட்கிறாங்க, அபா அல் முந்திர் அத்துத்ரி ஐயு ஆயத்தி மின் கிதாபில்லாஹி மஅக் அஅலம். அபுல் முந்திரே, இறைவேதத்தில் அல்லாஹ்வுடைய இந்த கலாமில் உமக்கு தெரிந்த வசனங்களிலேயே, உங்களுக்கு தெரிந்த வசனங்களிலேயே மகத்தான வசனம் எது தெரியுமா அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் அபுல் முந்திர் என்ன செய்றாங்க, ஒரு கேள்வியும் முன்வைக்கிறாங்க. அப்போ குல்த, அவர் சொல்றார், அபுல் முந்திர் சொல்றாங்க, அல்லாஹு வ ரசூலுஹு அலம், அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் தான் அறிந்தவர்கள் என்று அபுல் முந்திர் வந்து செய்றாங்க. ரெண்டாவது என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ், இதே மாதிரி கேட்கிறாங்க, அபுல் முந்திரே, உமக்கு குர்ஆனுடைய வசனங்களிலேயே, உமக்கு தெரிந்த குர்ஆனுடைய வசனங்களிலேயே மிகவும் மகத்தான வசனம் எது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்பா அவர் சொல்றார், அவர் பதில் சொல்கிறார். என்ன பதில் சொல்றாரு? குல்த அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம். சூரா பக்கராவுடைய இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வசனம், ஆயத்துல் குர்சின்னு சொல்லுவோமா இல்லையா? அந்த ஆயத்துல் குர்சி என்ன செய்றாங்க, அபுல் முந்திர் சொல்லி காட்டுறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் பாருங்க, ஒரு ஆன்மீகத்துடைய தலைவர், ஒரு நாட்டுடைய ஜனாதிபதி, சாதாரண ஒரு தன்னுடைய குடிமகனிடத்துல ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. அவர் பதில் சொல்லிடுறார். பதில் சொன்ன உடனே ரசூலுல்லாஹ்வுடைய அந்த நடத்தை எப்படி இருக்கு பாருங்களேன். உடனே ரசூலுல்லாஹ் வந்து ஃபதரப ஃபீ சத்ரி, அந்த அபுல் முந்திர் இந்த பதிலை சொன்ன உடனே அபுல் முந்திருடைய நெஞ்ச அப்படி ஒரு தட்டு தட்டுறாங்க. அப்படி தட்டு தட்டி பாராட்டுறாங்க. அப்படி தட்டி பாராட்டி சொல்றாங்க, வல்லாஹி லி யஹ்னிக்கல் இல்ம அபா அல் முந்திர் அப்படிங்கிறாங்க. அல்லாஹ்வின் மீது ஆணையாக, ரசூலுல்லாஹ் ஒரு சத்தியத்தை சொல்றாங்க, வல்லாஹி அல்லாஹ்வின் மீது ஆணையாக உமது கல்வி ஆற்றல் உம்மை நெகிழச் செய்யட்டும், பரவாயில்லை நீங்க கரெக்டா பதில் சொல்லிட்டீங்க அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த செய்தியிலிருந்து நம்ம என்ன பார்க்கிறோம்? திருக்குரானிலேயே மகத்தான ஒரு வசனம் எது என்றால் சூரா பக்கராவுடைய இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வசனம் ஆயத்துல் குர்ஸி. இந்த ஒரே ஒரு வசனம் தான். இந்த வசனத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய முழு இலக்கணத்தை, இறைவன் என்றால் யார், இறைவன் எப்படிப்பட்டவன், இறைவனுடைய தன்மை என்ன, அவனுடைய ஆற்றல்கள் என்ன என்ற எல்லா செய்திகளையும் என்ன செய்றான் இந்த ஒற்றை வசனத்துல சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரியவர்களே, இந்த வசனத்துக்கு மேலும் என்ன சிறப்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள். இங்க அதாவது சுனனுல் குப்ரா என்று சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் கிரந்தத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. பாகம் ஆறு பக்கம் முப்பதுல வரக்கூடிய ஒரு செய்தி. என்ன செய்தின்னு சொன்னா, உங்களில் யார் ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகு, ஒரு நாளைக்கு ஐந்து வேளை தொழுகை இருக்கா இல்லையா, இந்த ஐந்து வேளை தொழுகைக்கு பிறகு யார் ஆயத்துல் குர்சியை ஓதி வருகிறார்களோ அவரை சொர்க்கத்துக்கு செல்வதற்கு அவருடைய மரணத்தை தவிர வேறு எதுவும் தடுக்காது அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். சொர்க்கம் கன்ஃபார்ம் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்சியை நீங்கள் ஓதினீர்கள் என்று சொன்னால் சொர்க்கம் செல்வதை மரணத்தை தவிர அவரை வேறு எதுவுமே தடுக்காது அப்படின்ற ஒரு செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எவ்வளவு பெரிய பாக்கியம் அன்புக்குரியவர்களே. சொர்க்கம் கிடைப்பது என்று சொன்னால் சாதாரண பாக்கியம் இல்லை. அதை நாம் அடையக்கூடிய முயற்சியை நாம் எடுக்கணும். அப்ப ஃபர்லான தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்சி நாம் ஓதக்கூடிய தருணத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொர்க்கம் கிடைக்கும் என்ற ஒரு பாக்கியத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி இன்னொரு சிறப்பை இந்த ஆயத்துல் குர்சிக்கு சொல்றாங்க ரசூலுல்லாஹ். என்ன சொல்றாங்க? இதா அவைத்த இலா ஃபிராசிக்க ஃபக்கர ஆயத்துல் குர்சி. நீங்கள் படுக்கைக்கு செல்லக்கூடிய நேரத்துல ஒவ்வொரு இரவும் தூங்குறதுக்கு படுக்கைக்கு போவீங்களா இல்லையா? இப்படி படுக்கைக்கு போகும் பொழுது ஆயத்துல் குர்சி நீங்கள் ஓதிக்கொண்டால், நீங்கள் இந்த சூரத்துல் பக்கராவுடைய இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தை ஓதிக்கொண்டால் உங்களுடன் ஒரு பாதுகாவலர் இருப்பார். அல்லாஹ் அல்லாஹ் என்ன செய்றான்? ஒரு பாதுகாவலர் ஏற்படுத்துகிறான். அது மட்டும் இல்ல, அவரிடத்துல காலை நேரம் வரைக்கும் ஷைத்தான் நெருங்கவே மாட்டான் என்ற ஒரு உத்தரவாதத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்தை சொல்லி காட்டுறாங்க. இந்த செய்தி புகாரியில மூவாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஐந்தாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி இதே மாதிரி இன்னொரு செய்தி புகாரியில ரெண்டாயிரத்தி முன்னூத்தி பதினொன்னாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுல எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இவர்களை ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்கன்னா, ரமலானுடைய ஃபித்ரா ஜக்காத் இருக்கா இல்லையா, அந்த ஜக்காத் பொருட்களை, ஃபித்ராவுடைய பொருட்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு பொறுப்பை என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் அபூ ஹுரைராக்கு கொடுக்குறாங்க. அபூ ஹுரைரா அதை பாதுகாக்கக்கூடிய ஒரு பணியில இருக்கிறாங்க. இரவு நேரம் வரக்கூடிய நேரத்துல ஒருவன் வருகிறான். வந்து என்ன செய்யறான் சொன்னா, அந்த ஃபித்ராவுடைய பொருளை கை வைக்கிறான். கை வச்ச உடனே உடனே அபூ ஹுரைரா என்ன செய்யறாங்க, தடுக்கிறாங்க. திருட வந்திருக்கிறான். உடனே தடுத்து, உன்னை அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கொண்டு போய் கொடுக்க போறேன், உன்னை பிடிச்சு கொடுக்க போறேன் அப்படிங்கிறான். உடனே அவன் சொல்றான், என்னை விட்டுரு, நான் ஒரு ஏழை, பரம ஏழை, என் குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுது, எனக்கு நிறைய தேவை இருக்கு, நீ என்னை விட்டுரு அப்படிங்கிறாங்க. உடனே அபூ ஹுரைரா என்ன பண்றாங்க, இறக்கப்பட்டு அவனை விட்டுறாங்க. விட்டவனை மறுநாள் விடிந்ததும் ரசூலுல்லாவை கேட்கிறாங்க, நேத்து உம்ம நேற்று நீங்க பிடிச்சீங்களே அவன் கதை என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மாதிரி வந்தா பிடிச்சேன், அவன் வந்து இந்த மாதிரி எனக்கு குடும்பம் இருக்குது, எனக்கு நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன், எனக்கு நிறைய தேவை இருக்கு அப்படின்னு சொன்னா நான் இறக்கப்பட்டு விட்டுட்டேன் யார் ரசூலுல்லாஹ் அப்படிங்கிறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவன் பொய் சொல்றான், அவன் அவன்கிட்ட பொய் தான் சொல்லியிருக்கிறான், கண்டிப்பா இன்னொரு நாள் வருவான் அப்படிங்கிறாங்க, நாளைக்கும் வருவான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படி என்ன செய்யறது, ஒரு மூன்று நாள் நடக்கிறது. இதே மாதிரி ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி அவன் மீண்டும் வருகிறான், இதே மாதிரி சொல்றான். உடனே அவங்க விடுறாங்க. மூணாவது நாள் என்ன செய்யறான், இதே மாதிரி ஃபித்ரா பொருளை கை வைக்கிறான். கை வச்சுன்னு பிடிச்சி என்ன செய்றாங்க, உன்னை பிடிச்சி கொண்டு போய் ரசூலுல்லாஹ்ட்ட கொடுக்க போறேன் அப்படிங்கிற சொன்ன உடனே அவன் ஒரு விஷயத்த சொல்றான், நான் ஒரு விஷயத்தை உனக்கு கத்துத்தரேன் அப்படிங்கிறான். என்ன விஷயம்? அல்லாஹ் உனக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கத்துத்தரேன், அல்லாஹ்வினால் உனக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு வசனத்தை நான் வந்து ஒரு விஷயத்தை கத்துத்தரேன், நீ என்ன உற்றுயா அப்படிங்கிற, உற்றுற சொல்லு அப்படிங்கிறான். ஏன் அப்படி சொல்றாங்க தெரியுமா? நபித்தோழர்கள் நல்லதை கேட்டு செயல்படுத்தக்கூடியதுல ரொம்ப ஆர்வம் உள்ளமா இருந்திருக்கிறாங்க. உடனே அந்த அவன் சொல்றான், என்ன சொல்றான்னு சொன்னா, அதாவது நீ படுக்கைக்கு போகும் பொழுது சூரத்துல் பக்கராவுடைய இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சாவது வசனம் இருக்கா இல்லையா, ஆயத்துல் குர்சி, இது ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் நீங்க ஓதுங்க. அப்படி ஓதுனீங்கன்னா அல்லாவின் புறத்திலிருந்து ஒரு பாதுகாவலர், ஒரு ஒரு மலக்கு உங்களுக்கு பாதுகாப்பாக ஏற்பாடு செய்யப்படுவாங்க. அது மட்டும் இல்ல, நீங்க அந்த காலை நேரம் வரைக்கும் ஷைத்தான் உங்ககிட்ட வரமாட்டான், ஷைத்தான் உங்ககிட்ட நெருங்கவே மாட்டான் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்றாரு சொன்ன உடனே இவர் இந்த செய்தியை கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டு என்ன செஞ்சுறாரு, விட்டுறாரு. ஏன்னா ஒரு நல்ல விஷயத்தை கேட்ட உடனே செயல்படுத்துவதில், அதை கேட்பதற்கு ஆர்வப்படுவதில் சஹாபாக்கள் அடிக்க யாரும் கிடையாது. நாம என்ன செய்வோம், பயானுக்கு வரணும் சடவு போடுவோம், ஒரு நல்ல விஷயத்தை கேட்கணும்னா சடவு போடுவோம். திருமறை குரானை எடுத்து படிப்பதற்கு நாம் என்ன செய்வோம், சோம்பேறித்தனம் பண்ணுவோம். ஒரு ஹதீஸை கேட்பதற்கு நாம் என்ன செய்வோம், சலிப்பு அடைவோம். என்னடா ஒரே சொன்னதே சொல்லிட்டு இருக்கிறாங்க, நமக்கு ஆயிரத்தி எட்டு கமிட்மெண்ட் இருக்கு அப்படின்னு செய்வோம், நாம இருப்போம். சஹாபாக்கள் எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஒரு நல்ல விஷயம் தெரிந்து கொண்டால் சொன்னால் அதை செயல்படுத்துவதற்கும் அதை கேட்பதற்கும் அவ்வளவு ஆர்வம். சொன்ன உடனே விட்டுறாங்க அபூ ஹுரைரா. விட்டான மூன்றாம் நாள் முடிஞ்ச உடனே ரசூலாட்ட போய் நிக்கிறாங்க. விழுந்தவர் ரசூலா கேட்கிறாங்க, என்னாச்சு உன்கிட்ட வந்தானா அவன்? ஆமா யார் ரசூலா, வந்து இந்த மாதிரி ஒரு செய்தியை ஒண்ணு சொன்னான் அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலா சொல்றாங்க, அவன் மகா பொய்யனா இருந்தாலும் அவன் உண்மையைத்தான் சொல்லியிருக்கிறான் அப்படிங்கிறாங்க. அவன் என்ன சொல்லியிருக்கிறான்? உங்களுக்கு இந்த செய்தியை உண்மையை தான் சொல்லியிருக்கிறான். அப்ப இது உண்மைப்படுத்துறாங்க ரசூலுல்லாஹ். வந்தது வேற யாரும் இல்ல, ஷைத்தான் அவங்ககிட்ட வந்திருக்கான் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஷைத்தான் என்ன செஞ்சிருக்கிறான்? ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி தந்திருக்கிறான் என்பதை இந்த ஹதீஸின் மூலமா நாம் பார்க்கிறோம். அப்ப ஆயத்துல் குர்சிக்கு இவ்வளவு சிறப்புகள் இருக்கிறது, ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இதை நாம் என்ன செய்வோம்? இன்ஷா அல்லாஹ் மனப்பாடம் பண்ணி ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு ஓதுவோம். அதே மாதிரி படுக்கைக்கு செல்லும் பொழுது என்ன செய்வோம்? இந்த ஆயத்துல் குர்சியை ஓதக்கூடிய மக்களா இருக்கணும். அதே சமயத்துல இது மனனம் செய்யாதவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இந்த ஆயத்துல் குர்சியை கல்லாக்கு பின்னாடி வச்சா நல்ல வியாபாரம் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த வீடுகள்ல, அந்த கடைகள்ல அது ஒரு சின்ன ஒரு இது மாதிரி வச்சுக்கிறாங்க. அதாவது வைக்கலாம், தப்பு கிடையாது. அல்லாஹ்வுடைய வசனங்கள், அல்லாஹ்வுடைய முழு தன்மையை சொல்லக்கூடிய வசனம், அவருடைய அர்த்தத்தை எழுதி வைக்கிறா, தப்பு இல்லை. ஆனால் இதை வைத்தால் பரக்கத்து என்ன நெசை வைக்கிறாங்களா இல்லையா, அது தப்பாயிடும். அப்ப அது மாதிரி இல்லாம ஆயத்துல் குர்சி சிவத்துல வாழக்கூடாது, ஆயத்துல் குர்சி நம்முடைய உள்ளத்துல வாழணும். நம்முடைய உள்ளத்துல என்ன செய்யணும்? அதை நம்பிக்கை கொண்டு அல்லாஹ் என்றால் யார் என்பதை விளங்கி அதை ஓதக்கூடிய மக்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். அன்புக்குரியவர்களே, இதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களாக இருப்போம். இந்த ஆயத்துல் குர்சியுடைய விளக்கு என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் தெரிந்து கொள்வோம். வாஹிர் தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.